1 ரூபாய் உங்களுக்கு வட்டி சொல்கிறாங்க அப்படின்னா ஆண்டுக்கான வட்டியை எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்திங்கன்னா 3 லட்சம் ரூபாய், வட்டி வந்து உங்களுக்கு 1 ரூபாய் சொல்லியிருக்காங்க. 5 ஆண்டுகளுக்கான வட்டி தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதை கால்குலேட்டரில் போடுறதுக்கு முதல்ல உங்களோட கடன் தொகையை அப்படியே போட்டுக்கோங்க, 3 லட்சம். டிவைடிங் சிம்பல் 100. உங்களுக்கு எவ்வளோ கடன் தொகை சொல்லியிருக்காங்களோ அந்த வேல்யூ டிவைடிங் சிம்பல் 100 போடணும். அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு எத்தனை ரூபாய் வட்டி சொல்லியிருக்காங்க? 1 ரூபாய் வட்டி சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ இன்ட்டு 1. அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு கணக்கிடணும்? 5 ஆண்டுகளுக்கு கணக்கிடணும். ரூபாய் வட்டியில் ஆண்டை மாதத்திற்கு மாற்றணும். 5 ஆண்டில் மொத்தமாக 60 மாதங்கள் இருக்குது. அதனால் இன்ட்டு 60 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 1,80,000 ரூபாய். நீங்கள் வாங்கின கடன் தொகை 3 லட்சம் ரூபாய்க்கு 1 ரூபாய் வட்டி போட்டால் 5 ஆண்டுகளுக்கான வட்டி தொகை எவ்வளவு? 1,80,000 ரூபாய்.